ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படின்ட்டு. நம்ம இந்த வீடியோவில் ஒரு மேரேஜ் எக்ஸ்பென்சஸ், கல்யாணமுக்கு ஒரு பேசிக் கால்குலேஷன் எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்கங்க. இந்த கால்குலேஷன் வந்து ஒவ்வொருத்த உங்களுடைய குடும்ப பின்னணி, சடங்குகள், ட்ரெடிஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி மாறுங்க. சிம்பிளான ஒரு கால்குலேஷனுங்க. இப்போ வந்து ஒரு திருமணம் முடிவு பண்ணிட்டோம். நம்ம இந்த ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங் அதை பற்றிலாம் பேச போகிறதில்ல. மெயினாக வெட்டிங்க்கு எவ்வளோ காசு செலவாக போகுது, ஐ மீன் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு டாப்பிக்காக சொல்கிறேங்க. இப்போது நம்ம வந்து முதல்ல பர்ச்சேஸ், என்ன பர்ச்சேஸ் பண்ணுவோம்? முக்கியமாக ட்ரெஸ்ஸஸ். மேரேஜ்க்கு வந்து நம்ம வந்து துணிமணிகள் எடுப்போம். அதுக்கு ஒரு தோராயமாக ஒரு லட்சம் அப்படின்னு வச்சுக்கலாங்க. போக்குவரத்து செலவு அதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்புறம் நம்மளுடைய அந்த திருமணம் நடக்க நடைபெறக்கூடிய அரங்கோடைய மேரேஜ் ஹால் சார்ஜஸ் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து இன்றைக்கெல்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சமே சொல்கிறாங்கங்க. அப்புறம் உணவு விருந்து வந்து ஒரு ஐநூறு பேருக்காவது கொடுப்போம். எழுநூறுபான்னு வச்சுப்போமே ஒரு வேலைக்கு. இல்லை அது பஃபட் மாதிரி இன்றைக்கி கொடுக்குறாங்க. ஸோ எழுநூறுபான்னு வச்சுட்டோம்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அப்புறம் வீடியோ ஃபோட்டோ சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். ஹால் டெக்கரேஷன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு தனியாக முப்பதாயிரம் ரூபாய். ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் காஸ்ட், அதாவது அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அது ஒரு நாற்பத்தஞ்சாயிரமானு வச்சுப்போம். அப்புறம் நம்மளுக்கு உறவினர்கள் நண்பர்கள்லாம் வந்து போகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தோராயமாக. அப்புறம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் காஸ்ட், இன்றைக்கி யாருங்க வந்து எல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க, ஸோ அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படி வச்சுக்கலாம். அப்புறம் இதர செலவுகள் அதில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கலாம். முக்கியமானது கோல்டு ஜுவல்லரி, அதுக்கு தாங்க இன்றைக்கே பவுன் ஐம்பத் ஐம்பத்தஞ்சாயிரத்தி எவ்வளவோ போயிடுச்சு. வரலாறு காணாத உயர்வுன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்சம் போட்டுக்கலாங்க. இதில் ஹை ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தங்க நகை தான். அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறது தங்க நகை, தங்க காயின் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோலலாம் சொல்லுவோங்க. அப்போ உங்கள் கையில் வந்து ஒரு தோராயமாக ஒரு பதினேழு லட்சம், பத்து லட்சத்துலேருந்து பதினேழு லட்சம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பணமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வருதுங்க. இப்போது உங்களுக்கு ஒரு ஆறு வயது குழந்தை இருக்காங்க, பெண் குழந்தை இருக்காங்க. நீங்கள் இருபத்தி ஒரு வயசில் அவங்களுக்கு வந்து திருமணம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. இந்த இடத்துல தாங்க கால்குலேஷன் முக் முக்கியம். நம்ம இந்த கால்குலேஷன் வந்து ஐம்பது லட்சம்னு போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து ஐம்பது லட்சம் into six percent inflation every year, அதாவது ஆறு சதவீதம், ஐம்பது லட்சம் இன்டூ ஆறு சதவீதம் இன்ஃப்ளேஷன் அவங்களுக்குலாம் தெரியும், ஒட்டுமொத்த பணவீக்கம். அதாவது இன்றைய பொருள், இன்று ஒரு பொருள் நூற்றி பத்து ரூபாய் விற்குதுன்னா அடுத்த வருஷம் அது நூற்றி இருபது ரூபான்னு விற்கும். அதுதான் பணவீக்கம். ஐம்பது லட்சம் இன்டூ ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் எவ்ரி இயர் பணவீக்கத்துக்கு பதினஞ்சு வருஷம், அதாவது உங்கள் குழந்தைக்கு இப்போ ஆறு வயசு அப்படின்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு இருபத்தி ஒரு வயசில் நீங்கள் விற்கிறீங்கன்னா ஈக்குவல் டு ஒரு கோடியே இருபது லட்சம். ஒரு கோடியே இருபது லட்சம்ங்க. இது வந்து நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட் கணக்குங்க. ஸோ அதுக்கு தான் பட்ஜெட் போடணும் பட்ஜெட் போடணும்னு நம்மலாம் எல்லா வீடியோலையும் நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்கங்க. அப்போது நம்மளுக்கு ஒரு குழந்தை ஆறு வயசில் இருக்க குழந்தைக்கு இருபத்தி ஒரு வயசில் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு காஸ்ட்டும் பார்த்து பண்ணால் ஒரு கோடியே இருபத்த இருபது லட்சம் அப்ராக்சிமேட்டாக வருது. இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலை. அதாவது இதை பற்றி நான் ஹஸ்பண்ட் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, நீ கோயில்லையோ சர்ச்லேயோ மசூதிலேயோ கல்யாணம் வச்சிட்டீங்கன்னா உனக்கு சிம்பிளாக முடிஞ்சிரும், செலவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒவ்வொருத்தவங்கள சார்ந்ததுங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய ட்ரெடிஷன், அவங்களுடைய ஃபேமிலியோடைய கஷ்டம் அதெல்லாம் சார்ந்ததுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு திருமணமாகும்போது, எனக்கு பதினோரு வருடங்கள் ஆகுதுங்க திருமணமாகி. என்னுடைய திருமணத்திற்கான செலவே மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய். இன்றைக்கி ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் ரேட்டுன்னு போட்டு பதினோரு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணோன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தை தொட்டுருச்சுங்க. ஸோ ஒம்பது லட்ச ரூபாய் எனக்கு தேவை இன்றைக்கி நான் பண்ணணும் அப்படின்னா. இன்னும் கொஞ்சம் ஆடம்பரமாக பண்ணுறோம் அப்படின்னா சமீபத்தில் கல்யாணம் பண்ண உறவினர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது ஒரு இருபத்தி நாலு வருஷம் கழித்து நம்ம குழந்தைக்கு கல்யாணம் வைக்கிறோம், இருபத்தி ஒரு வருஷம் கழித்து குழந்தைக்கு கல்யாணம் வைக்கிறோன்னா இந்த பணவீக்கத்து ரேட் வச்சு பார்த்தோன்னா என்னுடைய திருமணம் அப்போது இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கால்குலேஷன் இன்றைக்கி ஒம்பது லட்ச ரூபாய் ஆயிருக்கும்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்னுடைய திருமணம் நடந்ததுங்க. எங்கள் அப்போது ஆறு லட்சம் ஆனது இன்றைக்கி மூணு லட்சம் ஆகி ஒன்பது லட்சத்தில் வந்து நிற்கிது. இதுவே நம்ம இருபது வருஷம் கழிச்சு இருபத்தி நாலு வருஷம் கழிச்சுன்னு கால்குலேஷன் பண்ணால் பதினேழு லட்ச ரூபாய் வருங்க. அப்போது ரீசெண்டாக பன்னெண்டு லட்சம் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னு, பன்னெண்டு லட்சம் ப்ளஸ் பதினேழு லட்சம் இருபத்தி ஒன்பது லட்சம் ரவுண்டாக பார்த்தோன்னா இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு நம்ம சிம்பிளாக மேரேஜ் பண்ணால் கூட முப்பது லட்சம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷனுங்க. இது எதுக்கு நான் சொன்னேன்னா, எதுவுமே ஒரு நாள் ஒரே இரவில் வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தில் முன்னேறிட முடியாதுங்க. எல்லாமே பிளானிங், சிறுக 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 சேமித்து தான் நம்ம வந்து ஒரு கோட்டையை கட்ட முடியும். அந்த மாதிரி தான் எல்லாமே வாழ்க்கையில் பட்ஜெட் போடணும், எமர்ஜென்சி ஃபண்ட் கையில் இருக்கணும், கோல்டு காயினாவோ கோல்டு கட்டியாவோ கையில் இருக்கணும். அவசர தேவைக்கு அவை அதுதான் நமக்கு உதவும். அதே மாதிரி மேரேஜ்க்கும் பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னிலேருந்து அதுக்கான ஒரு சேவிங்ஸ் இது வரைக்கும் பண்ணலன்னா சேவிங்ஸ் பண்ணுங்கள். நான் சொன்னது ஒரு தோராயமான கால்குலேஷன். எல்லாம் சிறப்பாக நடக்கட்டும். உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன் இந்த இதை பற்றி அதான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். மிக்க நன்றிங்க.